புனித ஆகாத்தா. கிறிஸ்தவ நெறியை பின்பற்றுவது என்பது இன்றைக்கு இருப்பது போல் அன்று அவ்வளவு சுலபமல்ல. கிறிஸ்தவம் படிப்படியாக வளர்ந்த அந்த தொடக்க காலகட்டங்களில் கிறிஸ்தவ நெறியை கடைபிடித்து வாழ்வது என்பது மிகவும் சவாலான காரியம். அத்தகைய சூழலிலும் ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய இறைவனாக ஏற்றுக்கொண்டு அவருக்காக தன்னுடைய உயிரை தந்தவர்தான் கன்னியும் மறைசாட்சியுமான தூய ஆகாத்தா. ஆகாத்தா கிபி 3ஆம் நூற்றாண்டின் மையப்பகுதியில் பிறந்தவர். அக்காலத்தில் ரோமையை குயின்டஸ் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவன் ரோமை கடவுளை வழிபடுவதை விட்டுவிட்டு கிறிஸ்துவை வழிபடுகின்றவர்களை எல்லாம் கொடுமையாக சித்திரவதை செய்து கொலை செய்தான். இவனுடைய அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்படாது கிறிஸ்துவின் மீது உறுதியான விசுவாசம் கொண்டு விளங்கியவர்தான் ஆகாத்தா. ஆகாத்தா கிறிஸ்துவின் மீது உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறாள் என்ற செய்தி மன்னன் குயின்டஸுக்கு தெரிய வந்தது. எனவே அவன் படை வீரர்களை அனுப்பி ஆகாத்தாவை இழுத்து வரச் சொன்னான். மன்னனின் உத்தரவின் பேரில் படை வீரர்கள் இவரை மன்னனுக்கு முன்பாக இழுத்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆகாத்தாவை ஒரு கணம் பார்த்த மன்னன் அவளுடைய அழகில் மயங்கி அவளை சித்திரவதை செய்ய விரும்பாமல் தன்னுடைய ஆசைக்கு உட்படுத்த நினைத்தான். ஆனால் ஆகாத்தாவோ, நான் ஆண்டவர் இயேசுவுக்கு என்னை முழுமையாக அர்ப்பணித்து விட்டேன், அதனால் யாருக்கும் என்னை தருவதாய் இல்லை என்று தன் கொள்கையில் உறுதியாக இருந்தாள். இதனால் மன்னன் இவரை சிறையில் அடைத்து பலவாறாக சித்திரவதை செய்தான். அப்படி இருந்தாலும் ஆகாத்தா தன்னுடைய நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார். இதனால் கடும் சினமுற்ற மன்னன் இவரை எரியும் தீயில் போட்டு கொன்று போட்டான். ஆகாத்தா இறக்கும் போதும் இவருக்கு வெறும் 15 வயதுதான். அப்படியிருந்தாலும் இவர் ஆண்டவர் இயேசுவுக்காக செய்த தியாகம் அளப்பெரியது. இவருடைய வாழ்வில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு.
நம் புனிதை ஆகாத்தா கொடுங்கோலனும் காமகனுமாகிய கியூண்டஸின் ஆசைக்கு இணங்க மறுத்ததால் இவளை சிறையில் அடைத்து பலவராக சித்திரவதை செய்து இவளுடைய மார்புகளை குறடுகளால் சிதைத்து குற்றுயிராய் போட்டிருந்தான். அப்போது இவள் இருந்த சிறையின் கதவுகளை திறந்து கொண்டு பெரியவர் ஒருவர் வந்தார். அவருடைய கையில் கொஞ்சம் மருந்திருந்தது. அவர் ஆகாத்தாவிடம் வந்து, அம்மா, உன்னுடைய உடல் முழுவதும் ஏற்பட்டிருக்கும் காயங்களில் மருந்து தடவி விடுகின்றேன். இதனால் உன்னுடைய காயங்கள் ஆறி வேதனை தணிந்து விரைவில் நீ குணம் பெறுவாய் என்றார். ஆகாத்தா அவரிடம், நான் ஆண்டவருக்காக எத்தகைய பாடுகளை மனமுவந்து ஏற்க தயார். தயவு செய்து நீங்கள் என் உடலில் மருந்து தடவி நான் ஆண்டவருக்காக பாடுகள் படுவதை தடுத்து விடாதீர்கள் என்றார். அதற்கு அந்த மனிதர் இவரிடம், அம்மா, நான் வேறு யாரும் இல்லை, இயேசுவின் தலைமைச் சீடராகிய பேதுருதான். என்னை இங்கே ஆண்டவர் இயேசுதான் அனுப்பி வைத்திருக்கிறார். அவர் தான் என்னை உன்னுடைய காயங்களில் மருந்து தடவிடச் சொல்லி நம்பிக்கையை இன்னும் திடப்படுத்தி விட்டு வரச் சொன்னார் என்றார். இதை கேட்டு மகிழ்ந்த ஆகாத்தா பேதுரு தன்னுடைய காயங்களில் மருந்து தடவ அனுமதித்தாள். அதனால் இவள் மறுநாளே உடல் நலம் தேறி புது பொலிவு பெற்றாள். தன்னுடைய ஆசைக்கு ஆகாத்தா இணங்க மறுத்ததும் குயூண்டஸ் என்ற அந்த காமுகன் இவரை அப்போடிசு என்ற விலைமகளிடம் அனுப்பி வைத்து தன்னுடைய மாய வலையில் சிக்க வைக்க நினைத்தான். ஆனால் விலைமகளின் திட்டம் ஆகாத்தாவிடம் செல்லுபடியாகவில்லை. அது மட்டுமில்லாமல் அந்த விலைமகள் ஆகாத்தாவிடம் தான் செய்த செயலுக்காக மன்னிப்பு கேட்டாள். தான் போட்ட திட்டம் கை கொடுக்காததினால் கடுங்கோபம் கொண்ட மன்னன் அதன் பிறகு ஆகாத்தாவை பலவாறு சித்திரவதை செய்து கொலை செய்தான். இப்படி எத்தனையோ சோதனைகள் அச்சுறுத்தல்கள் வந்தபோதும் ஆகாத்தா ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்து வாழ்ந்தது நம்மை வியக்க வைப்பதாக இருக்கின்றது. தூய ஆகாத்தாவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவரிடம் இருந்த அர்ப்பண உணர்வையும் உறுதியான நம்பிக்கையையும் நமதாக்குவோம். இறைவனின் அருளை நிறைவாய் பெறுவோம். புனித ஆகாத்தா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.